ரெண்டாவது, திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு வெறுப்பை சம்பாரிச்சுக்கிட்டு இவர்கள் என்னத்தை சாதிக்க போகிறாங்கன்னு தெரில. ஏற்கனவே இவர்களுக்கு கிரே லிஸ்ட்டு எல்லாம் கொடுத்து இதாக இருக்குது. இப்போ இங்கே உட்காந்து சில அறிவாளிகள் இது பாகிஸ்தான் தான் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இது வரைக்கும் யாரும் பொறுப்பேற்றுக்கல அப்படின்னு. ஆக்சுவலாக இது என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பொறுப்பேற்றுக்கலன்னா அவன் வந்து கொண்டு வர்றான் உள்ளக்க, இதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கே வெடி மருந்தெல்லாம் பிடிபடுது, இவன் தனியாள் ஆகிட்டு இருக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெடிக்க வைக்கிறான். இது எப்படி இவங்க இவங்க ஆப்ரேஷன் நினச்சதே வேறு, இதெல்லாம் திரட்டி ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் பண்ணலான்னு.
பெரிய ஆப்ரேஷன்
அதற்கான நேற்று வரைக்கும் ஃபாரன்சிக்கு மற்றதெல்லாம் இது பண்ணுறது வெறும் மெட்டீரியல் தான் இருக்குது, அதை ஒரு பாமா மாற்றுறதுக்கான ஏற்பாடு இல்லை. எப்படி கோயம்புத்தூரில் எல்லாமே தனித்தனியாக வச்சு லாஸ்ட்டாக சிலிண்டர் பிளாஸ்ட் ஆகிடுச்சுல்ல, அந்த மாதிரி தான் தவிர இவர்கள் திட்டமிட்ட ஒரு வெடிகுண்டு சம்பவத்தை நிகழ்த்துறதுக்கான முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இப்போ முதல் தகவல்.
இது பண்ணி காமிச்சாங்க.
போக போக பல தகவல்கள் வரும். அப்போ இவர் ஏன் பொறுப்பேற்றல, அவங்க ஏன் பொறுப்பேற்றலன்னா, அந்த பெண்ணு டாக்டர் கைதானவங்க ஜெய்ஷே முகமதுடைய மகளிர் பிரிவில் இருந்திருக்காங்கன்றது வெளியே வந்திருக்குது.
பிரிவில் இருக்காங்க.
அப்போ இது எல்லாமே என்ன, எங்கேருந்து வருது, எங்கேருந்து இயக்கப்படுது, ஏன் இதுக்கு நம்ம பாஜக எதிர்ப்புன்றது ஒரு புறம் தண்டி வச்சிட்டாலும் மத்திய அரசு நம்ம கவர்மெண்ட்டு இந்த மாதிரி விவகாரத்தில் நம்ம எங்கே நிற்கணுன்றது ரொம்ப முக்கியம் இல்லை.
ஆமாம்,
அதை பற்றி இன்றைக்கி உக்காந்துட்டு டிஎன்ஏ சோதனை நடத்துகிறவங்க கோவை பிளாஸ்டில் எங்கே ஃபெயிலியர், உளவுத்துறை ஃபெயிலியர்னு ஏன் பேசல?
அது சிலிண்டர் வெடிப்பு முடிச்சு போயிட்டாங்களே, கார் வெடிப்பு கூட சொல்லல. அது
ஏன் தமிழ்நாடு உளவுத்துறை ஃபெயிலியர் பற்றி இவ்வளோ ஓங்கி நின்று டிவி டிபேட்டு எதுவும் நேற்று பண்ணலையே? நேற்று அந்த டாக்டர் சொல்கிறாரு இந்த மாதிரி நடந்துச்சு, இதை வந்து நான் காஷ்மீரில் இதோட நான் இணைக்கிறேன், இது அதை காஷ்மீருக்கு கொண்டு போகிறதுக்கு அவர் ட்ரை பண்ணாங்கன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு நீங்கள் பொறுப்புன்னு அவரை மிரட்டுறாங்க.
ம்
அதாவது இங்கேயே வெடிச்சது, ஏன் வெடிச்சது, இந்த மாதிரி வெடிச்சது ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி. அப்போ இதெல்லாம் எப்படி இதாகும்? இன்னும் நான் இன்னும் சில பேர் நான் சொன்னல, Twitter இல் போட்டு நாளைக்கு தேர்தல் இன்றைக்கி வெடிக்குது எப்படின்னு அசாமில் பண்ணதை ஒரு இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ பதட்டப்படுத்துறீங்க பொதுமக்கள்ன்றான், எதுக்கு எதோட கொண்டு போய் சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்ற.
ஆமாம், கண்டிப்பாக.